அதத்தேன்.
எடுத்துக்கிறது தான். நேற்றுலாம் நைட் live வந்து டென்ஷன் ஆயிட்டேன். எல்லாரும் எங்கே போயிட்டீங்க? அப்படி காலை நீ ஒரு சொன்னடி தங்கம்.
வா மீனா.
சாப்பிட்டியா?
சாப்பிட்டுருக்கேன்.
சாப்பிட்டு சாப்பிட்டு. ஏ நல்லா இருக்கு.
அது
ஒரு ரிங்டோன் எனக்கு அனுப்புடி.
இந்தாடி ஹலோ. சொல்லுங்க. ஆ.
எங்கே போயிட்டீங்க எல்லாரும்? என்னடி பேசுன?
அதே சஞ்சய் போகும்.
ம் ஆ என்னவா?
மலரக்கா லைன்ல வந்தாங்க.
ம் எந்த லைனில் வந்தாங்க?
என்னை லைன் போட்டு தான் போகல.
பரிசு. வணக்கம் வணக்கம் வணக்கங்க. என்ன என்ன லைனில் வந்தாங்கடி? என்ன லைனில் வந்தாங்களா?
மலரக்கா லைன்ல வந்தாங்க உனக்கு அது தெரியாது.
ஏ நைட்டே சொல்லியாச்சு. அப்புறம் நான் திருப்பி முதல்ல இருந்தா ஞாபகம் இருக்கா?
ம்.
ஞாபகம் இருக்கா? இல்லையே, தப்பா நினச்சிக்கிறாதீங்க. சொல்லுங்க, நான் தெரிஞ்சுக்கிறேன். யாருன்னு சொல்லுங்க, கண்டிப்பாக நான் தெரிஞ்சுக்கிறேன். ஆமாம் பொழுது சாரிங்க, தப்பா நினச்சி. உண்மையில எனக்கு ஞாபகம் இல்லை. நானே இப்போதான் வரேன். அப்புறம் எப்படி ஆகுது? என்ன இது?
ஏன்டா நீ போயிட்டு வரணும். போடாமே காணாம்.
உள்ள வந்துட்டியா?
ஐயோ
ஏன் கையில் வச்சிருக்கேன்?
வெளியே வந்து போ. கையில வச்சிருக்கேன். போ வெளியே.
ஏய், ரொம்ப ஓவரா பண்ணக்கூடாது.
ரோசி, அம்மா கால் வலிக்குது அம்மாக்கு. அம்மா கால் வலிக்குது தங்கமயிலு. உட்காருமா.
உட்காரு.
அவன்
அவ இருக்கா அவ இருக்கான்னு எப்படி சொல்றது நானு?
நான் போயிட்டேன். நான் இங்கே வேற போய் வரணும்.
ஆ எதுக்கு இந்த வேலைக்கா?
ஊருக்குள்ள போய் வரணும். வேலைக்கு இல்லை.
ரோசி சாப்பாடு போடுறீ. இங்க வா, கண்ணுல இது இருக்கு பாரு, எடுப்போம். இங்க வா, இங்க வா, எடுப்போம்.
கொடுங்க ரோசி வாங்கி
இங்க வா. ஆமாட்டா. ஏய்
நான் தான் வரேன்.
வா, எடுப்போம் எடுப்போம். கண்ணுல இருக்கு பாரு, வா, பூச்சி இருக்கு, எடுப்போம்.
ஏய் வா, சாப்பிட்டு படுக்குண்டு.
ஊத்து
அப்புறம் ஊருக்கு போகணும்.
வாடி, பக்கத்துல வாடி, பக்கத்துல வாடி, பக்கத்துல வாடி. மயிலு எடுக்கலாம்.
விடணும்.
என்ன இப்படி விட்டுட்டு போயிட்டான்?
இருசாமி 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 இருசாமி.
என்ன நடந்தாலும் சரி, அவனை கண்டுபிடி.
கைதாம்மா கொடுக்கணும்.
ஆ
கை
எந்த நெஞ்சில் நீங்காத.
நான் வாங்கி ரோசி பிள்ளையா நீ?
<laughs>
ரோசி பிள்ளை எங்கே இருக்கு? ரோசி பிள்ளையா?
வணக்கம்ண்ணா வணக்கம்ண்ணா வணக்கம்ண்ணா.
ரோசி பிள்ளை கை விடு. கை மட்டும் கொடுக்கணும், நக்கக்கூடாது. கை பாரு, கை பாரு,
ஏய்
அந்த கை,
ஆ நல்ல பிள்ளை.
சீக்கிரம் வந்து என்ன புடிச்சிட்டு போ.
ரோசி இங்க வாடி, இங்க வாடி. தங்க பிள்ளைங்க வா, இங்க வா. அம்மாட்டா கை கொடு, கை கொடு, கை கொடு, கை கொடு.
அந்த கை, ஏய் நக்கக்கூடாது.
செல்ல பிள்ளை. அந்த கை, அந்த கை.
உன்னோட திட்டத்துலதான்
இங்க வா, இங்க வா, இங்க வா.
இந்த கை, கை திரும்ப
கை கொடு, கை கொடு. அந்த கை, அந்த கை, அந்த கை, அந்த கை.
அவங்களோட ஆத்மா நிச்சயம் உன்னை மன்னிக்காது.
எங்க பட்டு ஞாபகம் வருது உன்னை பார்த்தா.
அப்புறம் அந்த கோழை,
வணக்கம்ண்ணா, வணக்கம் வணக்கம். என்னண்ணா பண்றீங்க?
அவன் ஒரு உதவாக்கற.
நல்லா இருக்கீங்களா?
உன்னை பார்த்தாலே பரிதாபமா இருக்கு.
தேனி வந்திருக்கேண்ணா. தேனி,
நீ ஒரு கோழை. உன் ஊர் மொத்தமும் நல்லா இருக்கும், ஆனா உனக்கு மட்டும் எதுவும் கிடைக்காது.
தேனிக்கு எங்க ஊர்கிட்ட வந்திருக்கேன். என் ஃப்ரெண்டு வீட்டுக்கு வந்திருக்கேன். எல்லாரும் சாப்பிட்டீங்களா? நல்லா இருக்கீங்களா? இந்த ஆறு அடி கூந்தல் ஒரு மணி நேரமா நீ நீ பண்ணிக்கிறியடியே.
ஏய் சாப்பிட்டல்லடி,
கொண்டை போட்டு உட்காந்தனா அப்படியே நீரை பூரா உறிஞ்சிரும்ல.
அப்படித்தான் உட்காந்தே
நீ எங்கிருந்து வந்த?
தலை துண்டு மேல த தலை மேல துண்டு போட்டு உட்காந்துருந்தா அப்படித்தான் உட்காந்தேன்.
உன்னோட வீடு எங்க? இந்த போர்ல நான் ஜெயிச்சதுக்கு அப்புறம் ஒரு கப்பலை உருவாக்குவேன்,
வரவா நீ வர.
ஆமா வா.
எனக்கான கப்பல். இந்த நிலா வெளிச்சத்துல அதுல ஏறி இந்த உலகத்தையே சுத்தி வரேன்.
ஒர்க் போலையா இன்னைக்கு?
எல்லா
ஒர்க் போலங்க,
அந்த ராஜா சொன்னாரு,
ஓய் ஹே
ஊருக்கு வந்திருக்கேன்.
டிராகன்களை நாம வணங்கணும்னா ரொம்ப அதிசயம்னு அந்த ராஜா
காலைல கொஞ்சம் ப்ராப்ளம், அதுக்காக வந்திருக்கேன்.
லைவா.
சொல்லியிருக்காரு. ராஜா கண்டிப்பா இதெல்லாம் பண்ணலாம். ராஜா ஆகணும்னா மிச்சம் இருக்கிற என்னோட எதிரிகளை முடிக்கணும்.
ஓய்
இளவரசரை நீங்க கவலைப்படாம தூங்குங்க.
என்னாச்சு? நேற்று லைவ் வரும்போது யாருமே இல்லை,
அவ்வளோதான்
ஒரு சிட்டுக்குருவி கூட இஷ்டமா தப்பா சொல்லியிருக்காரு.
இன்னைக்கு லைவ் வரும்போது யாருமே இல்லை. எல்லாரும் எங்க போயிட்டீங்க?
நீ இங்கே பத்திரமா இரு.
வாங்க. நம்ம ஊர்ல காக்காவே பார்க்க முடியல.
ஐம்பது ரூபாய் வாங்கி ஐம்பது ரூபாய்.
காபி போடுவாடியே, காப்பி
ஆ
வாங்க போலாம், போங்க, சீக்கிரம் உன்னை நோக்கி கண்டுபிடிச்சே ஆகணும்.
கா ஊற்றி போக.
அடுப்புல வச்சுட்டு வந்துரு.
சீக்கிரம் போங்க.
ஆ அச்சி பேராரு.
காப்பி காலைல போட்டு தீர்ந்து போச்சா?
நான் கிளம்புங்க.
ஓய்
இறக்கி விடுறேன்றது அண்ணன் நம்மள.
ஆஹா, அட கிளம்புங்கன்றது.
அதான் இறக்கி விடுதுன்றதா?
நடந்து போமா, என்ன செய்யலாம்?
இறக்கி விட சொல்றேன் நான்.
நான் போவா.
ம், இந்த இறக்கி விடுவாங்க, ஆள் வலிக்குதான்.
ஐயோ அப்படி இல்லை சாமி, நீ ஐயோ தொத்து அப்பா வலிக்கு.
ஏய்,
இங்க நடி இங்கன ஆ
நீ ஏன் போய் சொல்ற?
என்கிட்ட அடி வாங்குனீங்க, அப்படின்னா கொன்னுடுங்க.
இங்கன தாண்டி வலிக்குது.
சுளுக்கு இப்படித்தான் எழுப்பாத.
நான் ஒன்னும் தளபதி கிடையாது, சாதாரண வீரன்.
இல்ல சுளுக்கு நீ அப்படி இழுத்துக்க. இந்த நரம்பு இப்படி தான் மேலதான் இருக்கணும். அப்படி இழுத்துக்க, சுளுக்கு அப்படி இழுத்துக்க.
ரெண்டுக்கும் என்ன வித்தியாசம்? நீங்க தான் பல உயிர்களை கொன்னிருக்கீங்க.
ஐயோ அங்கே தாண்டி ஏதோ பிரச்சனை உள்ளது.
ஏய், நீ வழி மாறி போயிட்டியா?
சுளுக்கு தான் இருக்காடி, தெரியுதா?
அந்த மந்திர மரவை பார்த்து சக்தி வாய்ந்தது நினைச்சுதானே இங்க வந்த?
சுளுக்கெல்லாம் தெரியல. இது இதுக்குள்ள சொல்லு நரம்பு, அது நரம்பு, அது எதுவுமே சுளுக்கு கிடையாது.
எங்க போயிடுச்சு மக்கள் யாருமே காணோம், லைவே வர்றதில்ல.
நான் ஒரு சாதாரண பொண்ணு.
இந்த மூடி வச்சிரு.
ஒரு இந்த எண்ணெய் ஓகே தானா நீ விடுறதுக்கு?
ஏய் இரு, ஒரு நிமிஷம் நில்லு. அந்த மரத்தை கண்டுபிடிக்கிறதுக்கு இது உதவியா இருக்கும்.
நான் எந்த எண்ணெய் கொடுத்தாலும் நீ
போ போ போ.
ஆ, நீ வேகமா போனா இந்த குதிரையில போ.
ஓ
என்ன live ஓடிட்டே இருக்கா?
ஐயோ ஒரு மக்களை கூட காணோம்.
இதை நீங்க எடுத்துக்கோங்க.
போங்க, எல்லாரும் தூங்க போயிட்டீங்களா? அம்மா அம்மா மடக்கு மடக்குன்னு இருக்கக்கூடாதாம்மா உங்க அம்மா சொல்லுச்சு.
இந்த இதுக்குள்ள மடக்கு மடக்குன்னு இருக்குது.
அங்கன வலி, இங்கன வலி, இதுக்குள்ள வலி,
மடக்குன்னு கேட்கக்கூடாதுன்றியா?
என்ன பசிக்குதா?
வலிக்குது வலிக்குதுன்னு வலிக்குதுன்னு.
என்ன மன்னிச்சிரு, நான் ஏதாச்சும் தரேன்.
வலிக்கத்தேன் செய்யும் வச்சா. உங்க பெரிய பையன்லாம் வந்தோன்னா உன்னை கொன்றுவாரு.
அம்மா அதுக்குள்ளாண்டி வலிக்குதுன்னு
பாதத்துக்கு போய் பிடிக்க வச்சிருக்காங்க. உள்ள இருக்கு, உள்ள பிடிச்சிட்டே இருக்கு.
எப்படியா இருக்கும்? ஆமா
பசிக்குது, எனக்கு ரொம்ப பசிக்குது. சாப்பிட ஏதாவது கண்டுபிடிக்கணும்.
முருகா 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 முருகா.
அஞ்சு ஏக்கர் நிலம் நல்ல நிலம், அஞ்சு ஏக்கர் விவசாய நிலம். இதெல்லாம் உன்னோட தப்பு தான். சண்டையெல்லாம் போட வேண்டாம், நிறுத்துங்க. சொல்ற விதத்துல சொன்னா இளவரசர் கண்டிப்பா ஒத்துக்குவாரு. அதுக்கு என்கிட்ட வழி இருக்கு. என்னது? கொஞ்சம் பொறுமையா இருங்க. டி நாட்டுக்கு நாம எந்த பக்கம் தான் போகணும்?
இங்க தாண்டி வலியே எனக்கு.
ஓ, அங்கிட்டு.
அம்மா
நேற்று இதுக்குள்ள வலி விட்டுருச்சு.
நீ தானே தப்பா சொல்ற.
அதான் இந்த இடம் தான், இங்கனதான் வலியே இருக்கு.
அங்கிட்டுதான். ஏய், அந்த பக்கம் தானே போகணும்.
தெரியுது நரம்பு சுருண்டு கிடக்குறது.
நான் சொல்றதுதான் சரியான வழி.
அதுக்குள்ள நிறைய மொடு மொடு மொடுன்னு தெரியும்.
அப்பா
இந்த ஒட்டு குஞ்சு ஈரு இழுத்து எப்படி கேட்டா சர சர சரன்னு அந்த மாதிரி சவுண்டு.
நீ அவ்வளவு சீக்கிரம் தப்பிச்சிடலாம்னு நினைக்கிறியா?
அது என்னமோ சாதாரண பிடிப்பு மாதிரி எனக்கு தெரியல. இதோட சேர்ந்ததே நான் தோணுது எனக்கு.
ஆ
இது சாதாரணமாக இருக்குது, இந்த மாதிரி சவுண்டு கேட்காது. நான் உலகத்துல இந்த மாதிரி சவுண்டு நான் எங்கேயுமே பார்த்ததில்ல.
அப்பா, நைட் நீ நீவன இல்லடி, கொஞ்சம் வலி குறைஞ்சிருச்சு.
ஆ
இப்ப நல்லா இருக்கு நீ இழுக்கிறது. நேற்று எப்படி வலிச்சிச்சு தெரியுமா? நீ நீவனுக்கு அப்புறம் ரொம்ப வலி குறைஞ்சிருச்சு.
ம்.
ஆ மொத்த சாமி, எனக்கு இந்த பாத்திரம் மட்டும் நீ எப்படி பிரேமாவோட போனால் பிரேமா டீ வச்சு தருவாளா?
அம்மா வச்சு தரணும்னு சொன்னா நான் தான் வேணான்ட்டு எடுத்து போயிருமா அந்த இதை
அங்கே குடிச்சுக்குவாளா?
போட தரக்கு. சரி பைக்கில் போய் போய் நீ போய் மொதல் ஒன்று இறக்கி விட்டுற சொல்கிறேன் உன்னைய.
ம்
ஆ அதுக்கப்புறமா நான் பின்னாடி வரேன்.
ஏன்
நீ இங்கே பத்திரமா இரு.
அதாண்டி
நாம என்னோட வீட்டுக்கு கிளம்பலாம்.
எனக்கு ஒரு கூப்பிட்டேன், நான் கட்டினு விட்டேன்.
ஏய் வா, போய் ஃபஸ்ட்டு இவளை இறக்கி விட்டு வா.
நான் சுருக்கு எடுக்கல,
நீ எனக்காக உயிரோட இரு.
நான் சொடக்கு எடுக்கல.
சொடக்கு அதுக்கு பேர் சுளுக்கு இல்லை.
நான் கிளம்புறேன்.
சுளுக்கு இருக்காம்மா முன்ன.
அம்மா
இந்த மாதிரி வர மாட்டேங்குது.
சுளுக்குத்தேன் சுளுக்குத்தேன்
நேற்று வந்துச்சு,
முருகா, ஐயோப்பா,
சுளுக்கு. இந்த எனக்கு எப்படி தெரியுமா இருப்பா ரோசியே
அப்பா,
இது விழுக மாட்டேங்குது.
சாப்பிடு வா, குடிச்சிட்டு வந்து சாப்பிடலாம் வாணி சாப்பிடு.
ஆ
சுளுக்குத்தாம்மா அது அது நரம்புல என் விரலையும் அதே மாதிரி தான் விதருப்பா.
அதானே வலிக்குது. ஆ
சொடக்கு விழுகலண்டா அது சுளுக்கு.
சொடக்கு விழுந்துருச்சு. போங்க, நான் போகிறேன்.
இறக்கி விட்டு ஒரு.